இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் கம்பெனியான Reliance Industries பார்த்தீங்கன்னா ஃபார்மலி ரிலையன்ஸ் கமர்ஷியல் கார்பரேஷன் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து அறுபத்தாறு வரை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து எழுபத்தி மூணு வரை ரிலையன்ஸ் டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் இன்ஜினியர்ஸ்ன்னு நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நைன் அதுக்கப்புறம் தான் Reliance Industries அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. கரண்ட்லி அதோடைய எம்டி பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி தான். இவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து petroleum, natural gas, chemical, petro chemical, oil refining, retail, telecommunication, media, entertainment. இவங்களோட ரெவன்யூ ஓவரால் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் லேக் க்ரோஸ், அதாவது யூஎஸ்டியில் சொல்லணும்னா one twenty billion as on two thousand twenty five. அப்புறம் நெட் இன்கம் பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி முந்நூற்றி ஒம்பது கோடி இவங்களோட நெட் இன் நெட் இன்கமாக இருக்குது. இவங்க தான் வந்து eighty sixth largest company world wide, எண்பத்து வேர்ல்டு வைடு இருக்காங்க. அது இல்லாமல் இந்தியாஸ் பிக்கஸ்ட் ப்ரைவேட் டேக்ஸ் பேயராகவும் இருக்காங்க, லார்ஜஸ்ட் எக்ஸ்போர்ட்டராகவும் இருக்காங்க. அதே மாதிரி செவன்ட்டி செவன் பர்சன்ட் ஆஃப் இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸை ரிலையன்ஸ் தான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கு.